பெரிய ஆஃபரான காலம் என்று கூட சொல்லு. நிம்மதி முதல்ல இருக்கு ஐயா. உங்ககிட்ட மனசில் இல்லாமல் இருந்த ஒரு நிம்மதி, இத்தனை நாளாக இல்லாத நிம்மதி இப்பொழுது ஒரு அஷ்டமத்து சனியிலிருந்து வெளியே வர போகிறீங்க. என்ன சொல்லலாம், பாக்கிய சனி நன்மை கொடுக்கும். வேறு எந்த கிரகங்கள் சரியாக இல்லைன்னா கூட பரவாயில்ல சாமி. சனி பகவானுடைய தொந்தரவு மனிதனை பாதிக்கும் பாதிக்கும் பாதிக்கும், நூற்றுக்கு நூறு பாகம் பாதிக்கும். அதிலிருந்து விடுபட்டு நீங்கள் ஓரளவுக்கு துன்பத்திலிருந்து விடுதலை பெற போகிறீங்க. ஓரளவுக்கு நன்மை நடக்கூடிய நிகழ்வுகள் என்றே சொல்ல சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்துல அதே போல் பதினோராம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வரதால அளவில்லாத செல்வத்தை கொடுப்பார். ஓரளவுக்கு எவ்வளோ மைனஸ் இருந்தோ அதுக்கான அமைப்புகள் கொடுத்துருவார். வீடு நிலம் சார்ந்த விஷயங்கள் கைகூடக்கூடிய அமைப்பு தான். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுபம் சுபம் சுபமே எழுதி கொடுத்துட்றாங்க. இந்த நட்சத்திரக்காரர் புனர்பூச மாவட்டம், ஆயில்யம் மாவட்டம், பூச மாவட்டம் எதுவாக இருப்பினும் இது நன்மையை தரக்கூடிய பெயர்ச்சி என்று கூட சொல்லுது. சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகமே தரும். கவலையே படாதீங்க. செல்வத்தை மீட்டெடுத்துடலாம். நம்மளுக்கு பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட வரக்கூடிய தன்மை தான். செல்வம் சார்ந்த விஷயத்திலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய தன்மை கண்டிப்பாக உண்டு. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுவீங்க. இடம் புடம் பெறும் சொல்கிற நிலம் பெறும் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறும். இழந்திருந்த மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள், கணவன் உறவில் இருந்த பிரச்சனையான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லும். கோர்ட்டு கேஸெல்லாம் விட்டுடுங்க, தூக்கி போட்டுருங்க. கடகராசி, கடகராசியில் வருகின்ற புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம். இது கடகராசியில் அமையும். இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒம்பது, குரு பெயர்ச்சி மே மாதம் பதினான்கா பதினான்காம் தேதி, ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி. முதல்ல ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. முக்கியமாக புனர்பூச நட்சத்திரக்காரர் நாலாம் பாதமும் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும் பெரிய ஆஃபரான காலம் என்று கூட சொல்லு. நிம்மதி முதல்ல இருக்கு ஐயா. உங்ககிட்ட மனசில் இல்லாமல் இருந்த ஒரு நிம்மதி, இத்தனை நாளாக இல்லாத நிம்மதி இப்பொழுது ஒரு அஷ்டமத்து சனியிலிருந்து வெளியே வர போகிறீங்க. என்ன சொல்லலாம், பாக்கிய சனி நன்மை கொடுக்கும். வேறு எந்த கிரகங்கள் சரியாக இல்லைன்னா கூட பரவாயில்ல சாமி. சனி பகவானுடைய தொந்தரவு மனிதனை பாதிக்கும் பாதிக்கும் பாதிக்கும், நூற்றுக்கு நூறு பாகம் பாதிக்கும். அதிலிருந்து விடுபட்டு நீங்கள் ஓரளவுக்கு துன்பத்திலிருந்து விடுதலை பெற போகிறீங்க. ஓரளவுக்கு நன்மை நடக்கூடிய நிகழ்வுகள் என்றே சொல்ல சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்துல அதே போல் பதினோராம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வரதால அளவில்லாத செல்வத்தை கொடுப்பார். ஓரளவுக்கு எவ்வளோ மைனஸ் இருந்தோ அதுக்கான அமைப்புகள் கொடுத்துருவார். வீடு நிலம் சார்ந்த விஷயங்கள் கைகூடக்கூடிய அமைப்பு தான். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுபம் சுபம் சுபமே எழுதி கொடுத்துட்றாங்க. இனி வரும் காலம் சுபமே. இந்த ஒரு ஆண்டு உங்கள் வாழ்க்கை தரம் மாற்றி அமைக்கக்கூடிய காலம் என்று கூட தெரியும். ஐயா வீட்டின் அமைப்பு நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை தீர்க்க போது கண்டிப்பாக ஒரு வருஷம் தேவைப்படும் சாமி கடன் பிரச்சனைலாம் தீர்க்கிறதுக்கு. அதுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ அனைத்தையும் செய்வீங்க. பொருளாதார வீழ்ச்சியிலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே வர முடியும்.
ஐயா இந்த ஒரு ஆண்டு காலம் ஆகிடும் ஆயில்ய நட்சத்திரக்காரர் வெளியே வர்றதுக்கு இருக்கிற உண்மை சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்ச பிறகு தான் ஓரளவுக்கு அவங்க ஃபினிஷ்லேருந்து வெளியே வருவாங்க. கடன் சுமை, நோய் சுமை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து வெளிவரக்கூடிய கடம் கடகம். அதாவது எப்படி சொல்லுதுன்னா, இனிமேல் தொந்தரவு கிடையாது. அதான் சொல்லணும், இனிமேல் நல்லதை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, கெட்டது நடக்காமல் இருப்பதே பெரிய நன்மை அல்லவா? அது ரொம்ப முக்கியத்துவம். இந்த நட்சத்திரக்கால புனர்பூசம் மாவட்டம், ஆயில்யம் மாவட்டம், பூசம் மாவட்டம் எதுவாக இருப்பினும் இது நன்மையை தரக்கூடிய பெயர்ச்சி என்று கூட சொல்லுது. சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகமே தரும். கவலையே படாதீங்க. செல்வத்தை மீட்டெடுத்துடலாம். நம்மளுக்கு பிரச்சனைந்து நீங்கள் விடுபட வரக்கூடிய தன்மை தான். செல்வம் சார்ந்த விஷயத்திலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய தன்மை கண்டிப்பாக உண்டு. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுவீங்க. இடம் புடம் பெறும் சொல்கிற நிலம் பெறும் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறும். இழந்திருந்த மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள், கணவன் உறவில் இருந்த பிரச்சனையான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லும். கோர்ட்டு கேஸெல்லாம் விட்டுடுங்க, தூக்கி போட்டுருங்க. வக்கீல்கிட்ட சொல்லி சமமாக ஏன்பா நாங்கள் சமாதானமாக போயிடுறோம், விட்டுடு எங்களை, எங்களை விட நீங்கள் டார்கெட் அதிகமாக பண்ணி எங்கள் குடும்பத்தை கெடுத்துரு போலன்னு சொல்லிட்டு சொல்கிறக்கூடிய அளவுக்கு வரும். அந்த அளவுக்கு மைனஸ் பாயிண்ட் நம்மக்கிட்ட வந்து நம்மளை பாதிச்சிருந்த எல்லா விஷயமும் தூக்கி போட்டு நீங்களே வெளியே வந்துடுவீங்க. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.